ஹாய் மக்களே, welcome to Shamaaya vlog channel. தேங்காய் பால் ரசம் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி நல்லா சூடான பிறகு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கோங்க. இதோட சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 2 மிளகா நம்ம அதை வகுந்து வச்சுருக்கோம், அதையும் நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். கருவேப்பிலை, இதோட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், இதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கணும். பூண்டு தட்டி போட்டிருக்கேன், அதையும் நல்லா வதக்கின பிறகு தக்காளியும் சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகத்தூள், மஞ்சத்தூள் இதையும் நம்ம சேர்த்துக்கணும். இதில் கொஞ்சம் கல்லுப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிடுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளிக்கரைசல் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் நாம் இப்போ சேர்த்துக்கிறோம். அடுப்பை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அந்த புளிக்கரைசல் தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்த பிறகு நம்ம தேங்காய் பால் இப்போ சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா ஒன்று போல் கலந்து விடுங்க. இதை வந்து ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். லேசாக சூடாகி அந்த மேலே வந்து அந்த ஒயிட் கலரில் முறை கட்டி வரும். அப்பையில் நீங்கள் இறக்கிற வேண்டியதான். நம்மளோட தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு நீங்கள் வந்து சாதத்தில் ஊற்றிட்டு சைட் டிஷ் வந்து இறால் தொக்கு, மீன் வறுவல், இல்லாட்டி வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், இந்த மாதிரி சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.